வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, யூஸ்வலாக வந்து 45 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் வந்து முன்னாடிலாம் வந்து பேக் பெயின் வரும். அதுக்கு காரணம் என்னென்னா, அபவ் 45லேருந்தே வந்து தேய்மானங்கள் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால வந்து அவங்களுக்கு பேக் பெயின் வரும், கால்லெல்லாம் வலி இறங்குற மாதிரி இருக்கும் சில பேருக்கு. பட் இன்றைய காலகட்டத்தில் வந்து நம்மளோட ஒர்க் ரிலேட்டடாக நம்மளோட அதிகமான உடல் உழைப்பு, அதிகமான ட்ராவல் பண்ணுறது, ரொம்ப நேரம் நிற்கிறது, இதன் காரணமாக வந்து பார்த்தோன்னா இளைஞர்களுக்குமே சரி, யங் ஸ்டேஜில் விமன்ஸ்க்கும் சரி, ஈவன் காலேஜ் லெவலில் உள்ள ஸ்டூடெண்ட்க்கு கூட பேக் பெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இன்றைய சூழ்நிலையில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த பேக் பெயின் பற்றின ஒரு அவேர்னஸ். ஓகே, சரி, நார்மலாக வந்து ஏன் இந்த இளம் வயதினர்களுக்கு வந்து பேக் பெயின் வருது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, பேக் பெயின் யூஸ்வலாக வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து உடல் ஊட்டச்சத்து கம்மியாக எடுத்துகிட்டு நம்மளோட ஒர்க்கு பேர்டன் அதிகமாக இருக்கும்போது, நம்மளோட உடல் உழைப்பு வந்து அதிகமாக கொடுக்கும்போது நம்மளோட பாடி பார்ட்ஸ் வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். அப்படி டேமேஜ் ஆகிற விஷயந்தான் வந்து லம்பார் லெவல், அதாவது நம்மளோட இடுப்பு பகுதியில் உள்ள தண்டுவடத்தில் கிட்டத்தட்ட வந்து இடுப்புக்கு மட்டுமே வந்து ஒரு 5 ஜாயிண்ட் வந்து தேவைப்படும் நம்ம குனிஞ்சி நிமிர்றதுக்கு. ஸோ அந்த 5 ஜாயிண்ட்லையும் உள்ள லிகமெண்ட் வந்து ஸ்வெல்லிங் ஆகிறதுனால இன்றைய இளம் தலைமுறையினர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பேக் பெயின் வந்துடுது. ஸோ யங் ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு பேக் பெயின் வர்றதுக்கு முதல் ரீசன் ரொம்ப நேரம் நிற்கிறது, ரொம்ப நேரம் லாங் ட்ராவல் பண்ணுறது. சில பேர் வந்து ஒரு காலில் மட்டும் வெயிட் கொடுத்து நிற்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிற்கும்போது சயாட்டிக்கா அப்படின்ற கம்ப்ளைண்ட் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஏர்லியராகவே டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப மேஜரான பெயின் பேஷண்ட்ஸ் வந்து பெட் ரிட்டன் போகிற அளவுக்கு கூட இந்த ப்ராப்ளம் வந்து கொண்டுட்டு போயிட்டுருக்கு இன்றைய சூழ்நிலையில். ஸோ அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்தான உணவுப் பொருட்களை சாப்பிட்ணும். பிகினிங் ஸ்டேஜ்லேயே வந்து பெயின் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு உரிய ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்ம வந்து ரெக்கவர் ஸ்டேஜ் கொண்டுட்டு போகிறது நல்லது. எதுக்கெடுத்தாலும் எம்ஆர்ஐ, எக்ஸ்ரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய லெவலில் வந்து நம்ம கொண்டுட்டு போகாமல் ஏர்லியராக diagnosing and treatment best. And then வந்து prevention is better than cure இல்லையா? ஸோ என்ன பண்ணணும், வருமுன்னே நம்ம அந்த பிரச்சனையை வந்து காக்கணும் இல்லையா? ஸோ நல்லா இன்றைய தலைமுறையினர் வந்து முதல்ல நல்லா சாப்பிடுங்க, ஜங்க் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணுங்க. நல்லா நம்ம வந்து ஊட்டச்சத்து மிக்க உணவுப் பொருட்கள் தான் சாப்பிட்ணும், பழம் சாப்பிட்ணும் அப்படியெல்லாம் கிடையாது. 3 வேளையும் நல்ல உணவுப் பொருட்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. கீரை வகைகள் நிறையா எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ் நல்லா எடுத்துக்கும் போது விட்டமின்ஸோட குறைபாடுகள் குறையாமல் நம்ம உடம்பு வந்து பார்த்துக்கும் போது நமக்கு போதுமான அளவு வந்து பேக் மசில் வந்து ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும்போது பேக் பெயின் வர்றதை வந்து கண்டிப்பாக தடுக்கலாம். அண்ட் காலையில் வந்து சில பேரால் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட முடியல அப்படின்னா அவங்க வந்து உளுந்து கஞ்சி இல்லை உளுந்து களி இது ரிலேட்டடான உணவுப் பொருட்களை எடுத்துக்கிட்டால் பேக் மசில்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து நாட்டு முட்டை கிடைச்சா நல்லது, இல்லை பிராய்லர் தான் கிடைக்குன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு 2 முட்டையை வந்து அவிச்சு நம்ம எடுத்துக்கும் போது ரொம்ப நல்லது. கொண்டக்கடலை, தானிய வகைகளில் வந்து பச்சை பயிறு இதெல்லாம் வந்து முளைக்கட்டிய தானிய வகைகளை குழந்தைங்க எடுத்துக்கும் போதோ இளம் வயதினர்கள் எடுத்துக்கும் போதோ அதோட பிரதிபலன் வந்து சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து எனக்கு அதெல்லாம் சாப்பிட நேரம் இல்லைன்னா அத்திப்பழம் ட்ரைடு ஃப்ரூட்டு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு சுடுதண்ணி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா அயன் நம்ம உடம்புல வந்து ஏறும். வாய்ப்பு கிடைக்கும் போது சீசனல் ஃப்ரூட் என்னவாக இருந்தாலும், இப்போ வந்து நொங்கு சீசன், ஸோ என்ன அந்தந்த சீசனில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ அதெல்லாம் சாப்பிட்றது நல்லது. என்னென்ன உணவு வகைகள் கிடைக்குதோ அதை சாப்பிட்றது நல்லது. என்னென்ன கிழங்கு வகைகள், பனங்கிழங்கா இருக்கட்டும், மரவள்ளி கிழங்கா இருக்கட்டும், சக்கரவள்ளி கிழங்கா இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரியான சீசனல் உணவுப் பொருட்களுக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்கும்போது அதில் உள்ள நம்மளோட நமக்கு தேவையான விட்டமின் விஷயங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து அப்சர்வ் ஆகும். ஸோ சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். உணவுப் பொருட்களை வந்து அவாய்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நமக்கு வந்து வேலைகள் முக்கியம்தான். நம்மளோட வேலையை டைமுக்கு முடிச்சாகணும். பட் அதோடு சேர்ந்தது தான் நம்மளோட ஹெல்த் இஷ்யூ. ஸோ ஹெல்த் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் இல்லையா? அதனால் ஹெல்த்தை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. ரொம்ப யங் ஸ்டேஜ்லேயே பெயின் ரிலேட்டடான விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட அச்சீவ்மெண்ட் வந்து அடையிறதுக்கான திங்கிங் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்தளவுக்குலாம் யோசிக்காமல் ஏர்லியர் டயக்னோசிங், ஏர்லியர் ட்ரீட்மெண்ட் பண்ணி நம்மளோட லைஃப்பை வந்து சூப்பராக கொண்டுட்டு போகிறது ரொம்ப நல்லது. Thank you.